ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 29ஆம் தேதி அமாவாசைங்க. அதுக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்களெல்லாம் இந்த மேசராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாங்க. இந்த அமாவாசை வந்து நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக அமைஞ்சிருக்குதுங்க. அதனால அமாவாசை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் வந்து அமாவாசை நமக்கு ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வருஷத்தோட முதல் அமாவாசையும் இதுதாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து தை அமாவாசையும் கூட. அதுதான் ரொம்ப ஸ்பெஷலே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி வந்து ஜனவரி 28ஆம் தேதி நைட்டு 8:10 இருந்து ஆரம்பித்து ஜனவரி 29ஆம் தேதி நைட்டு 7:21 வரைக்குமே இந்த அமாவாசை திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ யாரெல்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு போய் நைட்டு தங்குவீங்களோ அவங்க எல்லாருமே ஜனவரி 28ஆம் தேதியே போகலாங்க. ஏன்னா அன்னைக்கு நைட்டு முழுசாவே அமாவாசை இருக்குது, எந்த ஒரு தப்புமே கிடையாதுங்க. தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னா நார்மலாக கோவிலுக்கு போகிறவங்க இவங்க எல்லாருமே 29ஆம் தேதிக்கு போகலாங்க. அன்னைக்கு பகல் முழுசாவே அமாவாசை திதி தாங்க. அதனால அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து வழிபாடு செய்யலாங்க. எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. அமாவாசை திதியை வந்து மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு நினைக்க வேணாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையோடு சேர்த்து நமக்கு வந்து திருவோண விரதமும் அன்னைக்கு வருதுங்க. அதனால 2025 இப்போ வரக்கூடிய இந்த முதல் அமாவாசை வந்து நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலானதாக தான் அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த தை அமாவாசையை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த நாளில் வந்து நம்மளோட முன்னோர்களை வந்து நினைவில் வச்சு அவங்களுக்கு திதி கொடுத்து வணங்க வேண்டிய முக்கியமான நாளாக தாங்க இது இருக்குது. ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வரவேற்கும் நாம தை அமாவாசை அன்னைக்கு வந்து விடை கொடுத்து அனுப்புறோங்க. இந்த நாளில் வந்து புண்ணிய தீர்த்த தலங்களுக்கு போயிட்டு எள் தண்ணீர் இறைத்து வந்து அவங்களோட தாகத்தை வந்து நம்ம தீர்க்கணுங்க. இப்படி செய்யறது மூலியமா அவங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே நீங்கி அவங்களுக்கு முத்தி கிடைக்குங்க. நம்முடைய முன்னோர்கள் வந்து காகத்துல வடிவில் நம்ம வீட்டுக்கு வருவதா ஐதீகங்க. அதனால அன்னைக்கு காகத்துக்கு உணவு அளிக்கிறது ரொம்பவே முக்கியம். வருஷத்துல 3 முக்கிய அமாவாசையெல்லாம் வருங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை. இந்த 3 அமாவாசை தினமுமே நம்மளோட முன்னோர்களை வந்து தர்ப்பணம் செஞ்சு படையிலிட்டு நம்ம வழிபட வேண்டிய முக்கியமான நாள் தாங்க அது. வருஷத்துல வரக்கூடிய மற்ற அமாவாசைகள்ல நாம முன்னோர்களை வழிபாடு செய்யல அப்படின்னாலுமே கூட முக்கியமா இந்த 3 அமாவாசைகளை வந்து தவற விட்டுறாதீங்க. தை அமாவாசை அப்படிங்கிறது வந்து சூரியனோட முக்கியமான நாளுங்க. ஏன்னா சூரியன் வந்து தை மாசத்துல தான் மகர ராசியில சஞ்சரிக்கிறாரு. அதாவது சனியின் வீடான மகரத்துல அவரோட தந்தையான சூரியன் வந்து பிரவேசிக்கிறாருங்க. இதனால சூரியனை வந்து பித்ருக்காரகன் அப்படின்னும் சந்திரன் வந்து மதுர்காரகன் அப்படின்னும் சொல்லுவாங்க. சூரியனும் சந்திரனும் சனியின் வீட்டுல வந்து சஞ்சரிக்கிறதுனால தான் இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது வந்து கூடுதல் சிறப்பா இருக்குதுங்க. இதை வந்து புண்ணிய காலம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த தை அமாவாசை அன்னைக்கு வந்து நாம என்ன செய்ய வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னோர்களை நினைச்சு தர்ப்பணம் கொடுக்கணுங்க. தர்ப்பணம் செஞ்ச பின்னாடி வீட்டுக்கு திரும்ப வந்து மறைந்த நம்மளோட முன்னோர்கள் படத்தை எடுத்து வச்சு சுத்தம் செஞ்சு அதை வந்து வடக்கு பக்கம் இல்லைன்னா கிழக்கு திசையை வச்சு சந்தன குங்குமம் வச்சு கூடவே துளசி மாலையும் போடணுங்க. முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் ஏதாவது வைக்கலாம். குத்து விளக்கு ஏற்றி வைக்கணுங்க. முன்னோர்களுக்கு பிடித்த இனிப்பு, காரம், பல வகை இப்படின்னு அவங்களுக்கு பிடிச்ச எல்லா உணவையுமே நாம அன்னைக்கு படையில போடலாங்க.
அது மட்டும் இல்லாமல் கோதுமை, தவிடு, அகத்திக்கீரை இது எல்லாத்தையுமே முன்னாடி நாளில் நம்ம ஊற வச்சு அடுத்த நாள் வந்து பசுவுக்கு வந்து தானமாக கொடுக்கலாம். இது மாதிரி முன்னோர்களுக்கு பிடிச்சமான உணவு வந்து நம்ம படையல் போட்டு வழிபட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மன திருப்தி அடைந்து நல்லாசி கொடுப்பாங்க. நமக்கு கடவுள்கிட்ட பெறக்கூடிய ஆசீர்வாதத்தை விட நம்மளோட முன்னோர்கள்கிட்ட கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் வந்து தாங்க ரொம்பவே முக்கியம். அதுதான் நம்மளோட குடும்பத்தை வந்து நல்ல முறையில் வாழ வைக்கும். இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம படையல் போட்டு வழிபடுறோம் அப்படின்னா அந்த டைம்ல வந்து நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தர்ப்பணம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க எப்பயும் போல பூஜை செஞ்சு வழிபாடு செய்யலாங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து நாம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாங்க. அமாவாசை அன்னைக்கு வந்து நாம மாமிசம் சாப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லாம தர்ப்பணம் செய்யறப்ப கருப்பு எல்லை வந்து மற்றவங்கிட்ட இருந்து கடன் வாங்கவும் கூடாதுங்க. தண்ணியில இருந்துகிட்டு கரையில வந்து நம்ம தர்ப்பணம் செய்யக்கூடாதுங்க. அதே மாதிரி தான் கரையில இருந்துமே தண்ணியில நம்ம தர்ப்பணம் செய்யக்கூடாது. முழங்கால் அளவுக்காவது தண்ணீர்ல நாம இறங்கி அப்புறமா தாங்க தர்ப்பணம் செய்யணும். தர்ப்பணத்தை வந்து எப்பயுமே கிழக்கு முகமா பார்த்து தாங்க நம்ம கொடுக்கணும். வீட்டு வாசல்ல வந்து அன்னைக்கு கோலமும் போடக்கூடாது. இந்த அமாவாசை வழிபாட்டுல தர்ப்பணம் கொடுக்கறது வந்து மேக்சிமம் எல்லா வகையான புண்ணிய நீர் ஸ்தலங்களா நடக்குங்க. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ராமேஸ்வரத்துல வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து அன்னைக்கு கலந்துக்குவாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தை அமாவாசைக்கு பிறகு இந்த மேசராசிக்காரங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்க போகுதுன்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா யாரெல்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்குற வழக்கம் வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கூடவே சிவனை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இந்த மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 5ஆம் பாவாதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து ரொம்பவே பூர்வ புண்ணிய ஜென்ம பலனை வந்து கொடுக்க போகுதுங்க. அந்த சூரிய பகவான் இப்போ 10ஆம் இடத்துல மகரத்துல இருக்கிறாருங்க. மகரம் வந்து அவருக்கு பகை வீடா இருந்தாலுமே கூட இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கும்பத்துல சனீஸ்வர பகவானும் இருக்கிற காரணத்தால மகரத்துல இந்த சூரிய பகவான் வந்து ஸ்தான பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில தாங்க போறாரு. அப்போ இந்த அமாவாசைக்கு பிறகு ரொம்பவே நிறைவா இருக்க போகுதுங்க. எப்படின்னு பார்த்தா நல்ல வருமானம், தொழில் முன்னேற்றம், கேட்டது கிடைக்கவும், உங்களோட ஆசைகளை நிறைவேற்றிக்கவும், எந்த ஒரு விஷயத்திலையும் அவசர முடிவு எடுக்காம நிதானமா நீங்க யாருன்னு இந்த சமூகத்துக்கு பெயர் புகழ் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குதுங்க. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ரொம்ப பெரிய டேர்ன் ஓவர் நடக்குங்க. லாபம் எல்லாமே கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வேலைக்கு போகக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா குறிப்பா அரசு சம்பந்தமான பதவிகளை இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்பவே சந்தோஷமா வேலைக்கு நீங்க போயிட்டு வருவீங்க. இதுல ராசிநாதன் 3ஆம் இடத்துல போய் மறைஞ்சு போறாரு அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான் வந்து கடகத்துல இருந்து மிதுனத்துக்கு வராருங்க. அப்போ ராசிநாதன் வந்து 3ஆம் இடத்துல அமர்வது அப்படிங்கிறது வந்து முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பலிக்கும். எப்பயுமே 3ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தா தாங்க அந்த ஜாதகத்துக்கு வந்து சிறப்பு. நாம நினைக்கிறோம் 3, 6, 10 கிரகங்கள்ல வந்து இருந்தா அது கெட்டு போகுது, கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அப்படி இல்லைங்க. 3, 6, 10, 11 தான் உபஜயிஸ்த ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்க. அப்போ இந்த செவ்வாய் போய் 3ஆம் இடத்துல சம்மந்தப்படுறது அப்படிங்கிறது வந்து அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதுங்க. இந்த மிலிட்ரி, போலீஸ், டாக்டர்ஸ் இவங்களுக்கு இது ரிலேட்டடா படிக்கக்கூடியவங்களுக்கும் ட்ரைனிங்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த டைம் வந்து உண்மையா ஒரு நல்ல வழி கிடைக்குங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எந்த முயற்சியிலையுமே ஒரு ஆலோசனைக்காவது இல்லைன்னா உதவிக்காவது யாராவது தேவைப்படுவாங்க. எல்லோருக்குமே அப்படித்தாங்க அமையும். இதுல 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது நீங்க எதிர்பார்த்த உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க.
குடும்பத்துல வந்து மூத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, பொருளாதார ரீதியா கை கொடுக்கறது, இப்படி அநேக லட்சணங்களை கொண்டு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம அந்த செவ்வாய் அங்க இருந்து சூரியனை பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. தான் உச்சம் பெறக்கூடிய இடத்த வந்து பாக்குறாரு. அப்போ புதன் வீட்டுல இருந்து சூரியனை பாக்குற காரணத்தால கல்வியில வந்து மேன்மை பெறக்கூடியவங்க, உத்தியோகத்துல வந்து வளர்ச்சி அடையக்கூடியவங்க, ஒரு இடத்த மாத்தணும், வேலைக்கு போகணும், புதிய இடத்துக்கு போகணும், இல்லைன்னா ஒரு ப்ரொமோஷன் வாங்கணும், புதுசா வந்து பிசினஸ் கம்பெனி ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னா கூட தொழில் வளர்ச்சி சார்ந்த அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நிலையில தாங்க அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த அமைப்பு பாத்தீங்கன்னா மேஷத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று 12ல மறையிறாருங்க. அப்போ சுக்கிரன் வந்து 12ல மறையிறப்ப அந்த குரு பகவான் சுக்கிரன் வீட்டுல இருக்கிறாரு. அதனால சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை அமைப்பு உண்டுங்க. அப்போ 2ஆம் இடமும் 12ஆம் இடமும் பரிவர்த்தனை செய்யும் போது செலவு ஆனாலுமே அது நியாயமா இருக்குங்க. அது வந்து தேவைக்கு தான் செலவாகும், நன்மைக்கு தாங்க கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சுப செலவுகள் தான் உண்டாகும். இது கூடவே 2ஆம் இடத்துல வந்து குரு இருந்து இந்த சூரியனை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த டைம் மகரத்துல இருக்கக்கூடிய சூரியனை வந்து ரிஷபத்துல இருக்கக்கூடிய குரு பார்க்கறதுனால சிவராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நீங்க எதிர்பார்க்கிறபடி எல்லாத்துலயுமே வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை தாங்க அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்து வந்த மனக்கசப்பு, சஞ்சலம், சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடு இது எல்லாமே தீரக்கூடிய டைம் தாங்க இது. 11ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருந்தாலும் அவர் சொந்த வீட்டுல ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க. அந்த அடிப்படையில 11ஆம் இடத்துல சனியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கெடுதலை எதுவும் பண்ண முடியாதுங்க. அதனால தொழில விருத்தியும் லாபமும் கூடவே தொலைதூர பயணம், கவர்மெண்ட் சலுகைகள் இப்படின்னு எல்லாமே சிறப்பாக கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க ஏதாவது புதுசா தொழில் ஏதாவது ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா அது எல்லாமே செய்யலாங்க. அதுல வந்து நல்ல ஒரு வளர்ச்சியெல்லாம் கிடைக்கும். குறைந்த முதலீடு போட்டு தொடங்குங்க எப்போ தொடங்கினாலுமே. அது மட்டும் இல்லாமல் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறீங்க இல்லைன்னா தொழிலை வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான காலகட்டமாக தாங்க அமைஞ்சிருக்குது. திருமணம் சார்ந்த விஷயத்துல வந்து ரொம்பவே நல்லா அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா ரொம்ப நாளாக திருமணம் ஆகாதமா இருக்கிறவங்க, தடைப்பட்டு இருக்கிறவங்க அவங்க எல்லாருக்கும் இப்போ திருமண பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. இப்போ என்கேஜ்மெண்ட் ஆனாலுமே கூட இந்த அமாவாசைக்கு பிறகு வந்து நிச்சயமா திருமணம் நடக்குங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை பேரு கூட சீக்கிரமா கிடைக்க போகுது. பணத்தை வந்து நீங்க எதுல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அது கூட செய்யலாங்க இந்த காலகட்டத்துல. அது வந்து இரட்டிப்பு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயம் கூட ரொம்பவே நல்லா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மேசராசிக்காரங்க வந்து ஸ்டூடெண்டா இருக்கக்கூடிய பட்சத்துல வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு. ஏன்னா படிப்புல வந்து இது நாள் வரைக்கும் இருந்த மந்தத்தன்மை, கஷ்டம் இது எல்லாமே நீங்கி இப்போ வந்து நல்ல ஒரு பிரிஸ்கா படிக்க போறீங்க. எக்ஸாம்ல கூட நல்ல மார்க் வாங்குவீங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட நல்ல ஒரு வாய்ப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமா கூட நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா இந்த சொத்து சம்பந்தமா நீங்க ஏதாவது இப்ப பிரிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கொடுக்குங்க. இந்த மேசராசிக்காரங்களோட ஹெல்த் வைஸ் பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா ஏதாவது தொந்தரவு இருந்தாலுமே கூட இந்த அமாவாசைக்கு பிறகு வந்து எல்லாமே சரியாகிடுங்க. அதனால கவலைப்படாம இருங்க. மருத்துவ செலவுகள் வந்து உங்களுக்கு குறைஞ்சிடுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மேசராசிக்காரங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. மேசராசிக்காரங்க யாருக்காவது ஓரளவு கொஞ்சம் மன கஷ்டம் இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா சனீஸ்வர பகவானை உங்க ராசியை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா மனம் திடமாகும், வாழ்க்கையை வந்து சிறப்பா இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது.
ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கம்.